நம்ம பெரும்பாக்கம் பகுதியில் ஒரு புதுசாக ஒரு கிழங்கு விற்கிறாங்க. நீங்கள் வந்து நிறைய கிழங்கு பார்த்துருப்பீங்க, சக்கரவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு. ஆனால் இந்த கிழங்கு யாருன்னா பார்த்துக்கிறீங்களா? இது விற்கிறாங்க. அவர் விற்கிறவர்கிட்ட கேட்போம், இது என்ன கிழங்கு, இது என்னென்னலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு.
இது பேர் முடவாட்டு கிழங்கு. மூட்டு வலிக்கு, எலும்புக்கு ரொம்ப வலுவூட்டும். ரெண்டாவது வந்து சூப் போட்டு சாப்பிட்ணும். சூப்புனா இந்த கிழங்கு வந்து தண்ணியில் நனைச்சி மேல் தோலெல்லாம் சீவிடணும். உள்ளே வந்து வெள்ளையாக இருக்கும். அதை தேங்காய் பற்ற மாதிரி சின்ன சின்ன துண்டு பண்ணி மிக்சியில் போட்டு அரைக்கணும். அது கூட வந்து மிளகு, ஜீரகம், இஞ்சி, பூண்டு கொஞ்சம் ஒரு விரல் அளவுக்கு இஞ்சி, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் ஜீரகம், பூண்டு ஒரு முழு பூண்டு, இதை போட்டு மிக்சியில் நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றி கடாயில் வதக்கணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. பச்சை வாசனை போனது பிற்பாடு கொஞ்சம் லேசாக அதை வதக்கிட்டு கரம் மசாலா தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு 3 டம்ளர் தண்ணி அதுக்கு ஊற்றலாம். தேவையான உப்பு போட்டுக்கணும்.
இது எதுக்காக சாப்பிட்றது?
முட்டு வலி, மோஷன் ஃப்ரீயாக போகும், சுகரை குறைக்கும். இந்த முட்டினுடைய ஜாயிண்டில் வந்து வலி, வீக்கம் இதெல்லாம் குறையும், பசை சேரும்.